வணக்கம். Ezhil Highlights YouTube channel சார்பாக என்னுடைய தொடர்ந்து ஆதரவு அளிக்கும் அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுட்டு, இன்றைக்கு நான் வந்து இப்ப நான் ஏற்காடினுடைய அடிவாரத்துல அது முதல் இதுல இருக்கேன். நான் முதல் இதுல இப்ப நான் இந்த ஏற்காட்டுல ஒரு அருமையான நல்ல விஷயம் நம்ம நண்பர்கள் ஒண்ணு பண்ணியிருக்காங்க சுற்றுச்சூழல் மேம்பாட்டுக்காக. அதை வந்து நான் நம்ம Ezhil Highlights ஹைலைட் பண்றதுக்காக அதற்கு ஆதரவு தெரிவிக்கணும் மக்கள்லாம் வேண்டுகிறதுக்காக ஏற்காடுக்கு வந்திருக்கேன். பொதுவா ஏற்காடுனா ஏழைகளின் ஊட்டி, ஏழைகளின் ஊட்டின்னு சொல்லியே பழக்கப்படுத்திட்டாங்க. ஏற்காடு ஏழைகளின் ஊட்டி அல்ல, கிழக்கு தொடர்ச்சி மலைகளின் அரசன். இனிமேல் வந்து ஏற்காடை வந்து நீங்க மலைகளின் அரசன் என்று தான் நம்ம அழைக்கணும். அந்த அளவுக்கு ஏற்காடு நல்ல இயற்கை அழகு நிறைந்து நல்ல ஏரி இருக்கு, எல்லா சுற்றுலா தலங்கள் இருக்கு, நல்லா மெயின்டைன் பண்றாங்க. நிறைய தன்னார்வலர்கள் வந்து ஏற்காடை நல்லா பாதுகாக்கிறாங்க. சோ மலைகளின் அரசன் தான் நீங்க வந்து ஏற்காட்டை வந்து இனிமேட்டு அழைக்கணும். ஏழைகள்லாம் ஊட்டி கிடையாது, யாரும் ஏழைகள் கிடையாது. அதே போல மேற்கு தொடர்ச்சி மலைன்றது இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலைன்னு ஒரு படம் கூட வந்தது. இது சேர்வராயன் மலை வந்து கிழக்கு தொடர்ச்சி மலையில ஒன்று. நம்ம ஏற்காடு வந்து கிழக்கு தொடர்ச்சி மலைகள்ல ஒன்றாக இருக்கக்கூடியது. மலைகளின் அரசன் சேர்வராயன் மலை ஏற்காடு. அதுதான் இப்ப நம்ம போக போறோம். இங்க இருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்துல ஒரு அருமையான ஃபேண்டாஸ்டிக் ஒரு நல்ல விஷயம் ஒண்ணு பண்ணிருக்காங்க நம்ம நண்பர்கள். அதை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ மிஸ் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோல ஒரு புது நல்ல ஒரு விஷயத்தை நாங்க வந்து சொல்லியிருக்கோம், அதுக்கு ஆதரவு கொடுங்க. மலைகளின் அரசன் ஏற்காடு தங்களை இனிதே வரவேற்கிறது. நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். இப்ப நான் ஏற்காட்டுல செக் போஸ்ட்ல இருந்து 4வது கிலோமீட்டர் இருக்கேன். சேலம் நகரத்தோட அழகிய வியூ. இப்ப நான் ஏற்காட்டுல நான் ஒரு நல்ல ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம சேலம் மக்களும் ஏற்காட்டுக்கு சுற்றுலா வரக்கூடிய அனைவருமே பார்த்து அதை பின்பற்ற வேணுங்கிறதுக்காகவே இந்த வீடியோ எடுக்கிறதுக்காக நான் இங்க வந்திருக்கேன். இங்க பாருங்க, இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களா, இது என்னன்னு தெரியுதா? இது இங்க பாருங்க, நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களா, ஒரு பாட்டில் வடிவத்துல ஒரு கூண்டு அமைச்சிருக்காங்க. அதனுடைய வாயில்ல சின்ன வந்து ஒரு துவாரம் போட்டிருக்காங்க. இது என்னன்னாக்கா, இது வந்து பாட்டில் பூத். அதாவது பிளாஸ்டிக் பாட்டில் கழிவுகள் பயன்படுத்தப்பட்டு கண்ட இடத்துல தூக்கி எறியாம அற்ற ஒரே இடத்துல போடுறதுக்கு வசதியா பிளாஸ்டிக் பாட்டில் மற்றும் மதுபான பாட்டில், மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு. தயவு செய்து மது பழக்கத்தை இருப்பவர்கள் அதை தவிர்த்து விடுங்கள். அதையும் மீறி மது பாட்டில்கள் பயன்படுத்துபவர்கள் அதை கண்ட இடத்துல போட்டா கண்ணாடி அது உடைஞ்சி மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் சேதம் ஏற்படுத்துது. அந்த கழிவுகளை தனியா சேகரிக்கிறதுக்காக தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக தமிழ்நாட்டில் ஊட்டி, கொடைக்கானல், ஏலகிரி இந்த போன்ற மலை வாசஸ்தலங்கள், கோடை வாசஸ்தலங்கள்ல முதல் முறையாக பிளாஸ்டிக் கழிவுகளை சேகரிக்கிறதுக்குன்னு தனி ஒரு பாட்டில் பூத்தை வந்து அமைச்சிருக்காங்க. இது அந்த பாட்டில் பூத்து தான் இது. இதன் மூலம் மக்கள் இந்த பாட்டில் பூத்தை கீழே வந்து இந்த பாட்டில் பூட்டை பத்தி விவரம் போட்டிருக்காங்க. இது வந்து voice of hunger, Rakesh ங்கிற என்னுடைய நண்பர் சகோதரர் அவர் ஏற்படுத்தியது. இந்த அவர் தான் வந்து இந்த கீழே போட்டிருக்காங்க. இந்த பாட்டில் பூத்துல பாட்டில் கழிவுகள் எல்லாமே நீங்க மேல பயன்படுத்திட்டு அதை கண்ட இடத்துல அலட்சியமா அறியாமையால வீசி எறியாம சேகரிச்சு வந்து இந்த பாட்டில் பூத்துல போட்டீங்கன்னாக்கா இந்த மலை வாசஸ்தலத்தினுடைய சுற்றுச்சூழல் காக்கப்படும், இயற்கை அழகு பாதுகாக்கப்படும், அரசாங்கமும் உங்களை பாராட்டும். அதுக்காக வைக்கப்பட்ட ஒரு புது முயற்சி, புதிய முயற்சி, முதல் முயற்சி, அற்புதமான முயற்சி. இந்த பாட்டில் பூத்தை வந்து வச்ச நம்மளுடைய நண்பர்கள் Rakesh மற்றும் அவருடைய நண்பர்கள் கிருஷ்ணகுமார் உள்ளிட்ட ஒரு 20க்கும் மேற்பட்ட நண்பர்கள் இந்த தொண்டில் எல்லாம் இருக்காங்க. அவங்கள சந்திக்கிறதுக்காகவும் இந்த பாட்டில் பூத்தை சேலம் மக்கள் மற்றும் ஏற்காடுக்கு வரவங்க எல்லாம் இந்த இடம் கரெக்டா 4வது கிலோமீட்டர்ல இருக்கு. இந்த இடம் ஏன் சூஸ் பண்ணது, இந்த ஐடியா எப்படி வந்தது, எல்லாத்தையுமே இந்த பாட்டில் பூத்தை நமக்காக அமைச்ச ஒரு நல்ல உள்ளங்கள் Rakesh கிருஷ்ணகுமாரை நம்ம இப்ப சந்திச்சு பேசலாம். என் கூட இருக்கிறவர் தான் இந்த பிரவுன் கலர் டிஷர்ட் போட்டிருக்க நண்பர் தான் Rakesh. வாய்ஸ் ஆஃப் ஹங்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்டல், அனிமல் ஹாஸ்டல் நடத்திட்டு இருக்காரு இளைஞர். இவர் தான் இந்த பாட்டில் பூத், பிளாஸ்டிக் கழிவுகள், கண்ணாடி பாட்டில் கழிவுகளை சேகரிக்கிறதுக்காக பாட்டில் பூட்டை தமிழ்நாட்டிலே முத முதல்ல நம்ம ஏற்காட்டுல அமைச்சவர், நம் சேலம் மண்ணின் மைந்தர். அவருடைய நண்பர் இவர் கிருஷ்ணகுமார், ஆடிட்டர் ஃபேர்லன்ஸ்ல இருக்காரு. இவரும் வந்து டெய்லி நாய்களுக்காக வீடு கடைகள் இல்லாத பகுதிகளில் வசிக்கிற நாய்களுக்கு தினமும் உணவு வச்சு அவங்கள வாயில்லா ஜீவன்களுக்கு வாழ்வாதாரம் கொடுக்குறவங்க. Rakesh வணக்கம். ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸான ஐடியா இந்த பாட்டில் பூத் நீங்க வச்சது.
வணக்கம் சார்.
எப்படி இந்த ஐடியா உங்களுக்கு வந்துச்சு?
நன்றி நன்றி சார். நான் வந்து ஆக்சுவலா மிருகங்களுக்கு நிறைய நல்லது பண்ணணும்னு ஆசைப்படுறவன். ஸோ கடந்த 2 வருஷமா வந்து நாய்களுக்கு நான் 10 வருஷமா உணவு அளிச்சுட்டு தான் இருக்கேன். அதையும் தாண்டி ஆமா சார், டெய்லி நைட் ஆனா நான் ஒரு குறிப்பிட்ட ஒரு தூரம், ஒரு 6 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டர், நீங்க சொன்ன மாதிரி மக்கள் இல்லாத நடமாட்டம் இல்லாத இடத்துல, ஸோ அதிகம் கடைங்க வீடுங்கள்லாம் இல்லைன்னா அந்த ஏரியாவில் இருக்க நாய்களுக்கு வந்து அதிகம் உணவு கிடைக்காது.
10 வருஷமா நாய்களுக்கு உணவு அளிக்கிறீங்களா? எங்க போய் அளிப்பீங்க?
ஸோ அந்த மாதிரி இருக்க இடத்துல போய் நான் டெய்லி நைட் வந்து சிக்கன் சாப்பாடு வைப்போம் சார்.
ரொம்ப
டெய்லி நான் நைட் வைப்பேன்.
ரொம்ப நன்றி. நல்லது நல்லது.
ஸோ
நன்றியுள்ள ஒரு ஜீவன். அத பெரிய போலீஸ்ல பெரிய வழக்குகள்லாம் துப்பு துலக்குது. இன்னைக்கு அது வந்து தவறாக ஒரு இதுல மாறி போச்சு. இருந்தாலும் நாட்டு நாய்களை வளர்ப்பது நாட்டுக்கு நல்லது. நீங்க உணவு கொடுப்பது மிக சிறந்தது.
ரொம்ப நன்றி சார்.
இப்ப அதை விட்டுடலாம். இப்ப இந்த பாட்டில் பூத்து அதை பத்தி சொல்லுங்க.
அதுக்கு அடுத்ததுதான் அதான் பாட்டில் பூத் வந்தது காரணம் என்னன்னா, இப்ப நான் நாய்களை தாண்டி அடுத்தது நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சப்போ அடுத்த குரங்குக்கு வந்து நான் யோசிச்சேன் சார். நான் அப்பப்போ ஃப்ரெண்ட்ஸோட இங்க வெயில் டைம்ல, சம்மர் டைம்ல எல்லாம் இங்க ஏற்காடு வரும்போது ரொம்பவே வெயில் அதிகமாயிட்டே இருக்கு. இப்போ குறைஞ்ச ஒரு கடந்த ஒரு 5-6 வருஷமா ரொம்ப அதிகமாயிட்டே இருக்கு. ஸோ அந்த டைம்ல ஏற்காடுக்கு வரும்போது நிறைய குரங்கு பார்த்திருக்கேன், தண்ணியே இல்லாம கஷ்டப்படுது. ஸோ அப்பதான் யோசிச்சேன், சரி குரங்குக்கு நம்ம ஏதாவது ஒரு சேவை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு போன வருஷம் நான் யோசிச்சேன். ஒவ்வொரு வருஷமும் சம்மர் இந்த வெயில் காலத்துல மட்டும் தொடர்ந்து ஒரு 100 நாளைக்கு நம்ம குரங்குக்கு தண்ணி ஊத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு 4ல இருந்து 5 கிலோமீட்டர் தூரத்துக்கு நான் டெய்லியும் தண்ணி டெய்லியும் காலைல எடுத்துட்டு வந்து
அருமை குரங்குங்கிறது வேற யாரும் இல்லை, நம் முன்னோர்கள் தான்.
கரெக்ட்.
குரங்கிலிருந்து பிறந்தவன் தான் மனிதன். நீங்க அதனால அது வந்து தெய்வமா வணங்கப்படக்கூடிய ஒரு இந்து மதத்துல இருக்கு. அதனால அது கோடை காலத்துல தண்ணீர் தாகம் தீர்த்தது அருமையான சேவை, அதையும் பாராட்டுகிறேன். இப்போ பாட்டில் பூத் வாங்க.
அப்படி அதுதான் பாட்டில் பூத் வந்ததுக்கு காரணம் என்னன்னா, அப்படி ஊத்தும் போது நான் போன வருஷம் கவனிச்சதுல பாத்தீங்கன்னா 2 டைம் பார்த்திருக்கேன். 2 குரங்குகள் வந்துட்டு நம்ம மக்கள் வந்து ரொம்ப அசால்ட்டா யூஸ் பண்ற ஒரு சில சரக்கு பாட்டில் இங்க நிறைய பேர்.
சரிங்க சார், நல்லா நீங்க வந்து நாய்களுக்கு உணவளிப்பது, கோடை காலத்துல வானரங்களுக்கு வாயில்லா ஜீவன்களுக்கெல்லாம் தண்ணீர் கொடுக்குறது, இதெல்லாம் வந்து ரொம்ப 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 அற்புதமான பணி. அது இந்த வயசுல நீங்க வந்து நினைச்சா ஒரு ஐடியில சேர்ந்து பெங்களூர்லயோ மெட்ராஸ்லயோ போய் சொகுசு வாழ்க்கை வாழலாம். அப்படியெல்லாம் விட்டுட்டு இந்த இவங்களுக்காக செய்றீங்க. அது ஒரு உங்க பெற்றோர்களுக்கு நான் ரொம்ப முதல்ல பாராட்டு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு நல்ல மகன்களை பெற்றது கிருஷ்ணகுமார் ராகேஷ்னு. இப்ப தமிழ்நாட்டுல முதல் முறை பாட்டில் பூத் நீங்க வச்சிருக்கீங்க, நம்ம சேலத்துக்கு பெருமை சேர்த்துட்டீங்க. இந்த பாட்டில் பூத் உருவாகிற எண்ணம், அதை பத்தி சுவாரஸ்யமா சொல்லுங்க சார்.
சார், இந்த பாட்டில் பூத் உருவானதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அதை நான் சொன்னேன்லே குரங்குக்கு தண்ணி ஊத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு 2023ல ஆரம்பிச்சேன் சார். மார்ச் 1ஆம் தேதியில இருந்து தொடர்ந்து 100 நாள். ஸோ சம்மர் டைம்ல அது ஊத்துவேன். அடுத்து 2024 இந்த வருஷமும் 100 நாள் நல்லபடியா முடிச்சாச்சு. ஸோ பாட்டில் பூத் ஆரம்பிச்சதுக்கு மெயின் காரணம் பார்த்தீங்கன்னா, போன வருஷம் நான் குரங்குக்கு தண்ணி டெய்லியும் காலைல 5:30 மணி 6 மணிக்கு குரங்குக்கு தண்ணி ஊற்ற வருவோம். அப்ப நிறைய டைம் பார்த்திருக்கேன், குரங்குங்கெல்லாம் வந்துட்டு நம்ம மனுஷங்க யூஸ் பண்ற ஆல்கஹால் பாட்டில்ஸ் அதுல இருந்து மிச்சம் மீதி இருக்க கொஞ்சோண்டு சரக்கு அதுங்க எடுத்து குடிச்சிட்டு அதுங்க ரோட்ல தள்ளாடிட்டு நடக்கிறது, அந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள் பட்டிருக்கு.
ஐயோ
அதையும் தாண்டி நானே இப்ப நடந்து போகும்போது கண்ணாடி பாட்டில்லாம் உடஞ்சு கிடக்கும். ஸோ அதுங்களுக்கு கை கால்லையும் குத்தும், நமக்கும் கஷ்டம், நமக்கும் சங்கடம், அதெல்லாமே நிறைய விஷயங்களை நமக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப நாள் யோசிச்சுட்டே இருந்தேன். இப்ப நீங்க கீழே பார்க்கலாம், இங்க பாருங்க, நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம மனுஷங்க யூஸ் பண்ற பயன்படுத்துற தண்ணி பாட்டில், ஆல்கஹால் பாட்டில் எல்லாமே வந்து இங்க போட்டு போறாங்க.
அடடா, இங்க பாரு, இது வந்து ஒரு சிறு துளிதான் பாருங்க.
இது எல்லாரும்
ஏற்காட்டுக்கு வரவங்க நல்லா அனுபவிச்சுட்டு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம இந்த சரக்கு பாட்டில், இந்த டாஸ்மார்க் பாட்டில், இந்த தண்ணீர் பாட்டில் எல்லாத்தையும் வந்து அழகா தூக்கி போட்டு போயிட்டாங்க. இதனால வந்து இந்த மலையினோட அழகு, புனிதம், இயற்கை எல்லாம் கெடுது. இங்க வசிக்கிற வாயில்லா ஜீவன்கள் எல்லாரையுமே அது வந்து அவங்க உயிருக்கு ஆபத்து ஏற்படக்கூடிய ஒரு அபாயமான இருக்கு. இது ஒரு சிறு துளி, இதை பார்க்கும்போது எவ்வளவு நம்ம கோபம் வருது. பொறுப்புல இவ்வளவும் படிச்சிருந்து இப்படி இருக்காங்கன்னு வருத்தமா இருக்கு. சொல்லுங்க Rakesh. ஆமா, இது பார்க்கவே ரொம்ப வேதனையா இருக்கு.
அதுதான் சார். இந்த இப்ப நம்ம சொல்லலாம் மக்கள்கிட்ட வந்து பிளாஸ்டிக் பாட்டில் யூஸ் பண்ணாதீங்க, தண்ணி பாட்டில் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். அது நிறைய பேர் ஃபாலோ பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க. இப்ப வீட்ல இருந்து ஒரு லாங் டிஸ்டன்ஸ் இருந்து வராங்கன்னா அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு 5 லிட்டர் 10 லிட்டர் கேன்ல தண்ணி எடுத்துட்டு வராங்க. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வருமா அந்த தண்ணி தீந்துருச்சு அப்படின்னா வேற வழியே இல்லாம கடைகள்ல 1 லிட்டர் 2 லிட்டர் பாட்டில் இந்த மாதிரி வாங்குறாங்க. ஸோ அந்த மாதிரி வழி இல்லாம வாங்கக்கூடிய பாட்டில்ஸை அதை திருப்பி அவங்க பத்திரமா எடுத்துட்டு போய் அதை எந்த இடத்துல கொண்டு போய் சேர்த்தணுமோ அந்த மாதிரி சேர்த்திட்டா பரவாயில்ல. அதையும் தாண்டி ஏதோ ஒரு ஊருக்கு தான் வரோம், இது வந்து நாட்டுக்கு கேடு விளைவிக்கும்ன்றதே தெரிஞ்சுமே அதை அசால்ட்டா வந்து அவங்க தூக்கி போட்டு போறாங்க. ஸோ அந்த குரங்குகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தினது, இயற்கைக்கு இந்த மாதிரி மாசுபடுத்தக்கூடியதா இருக்கிறதுனால இதுக்கு ஏதாவது ஒன்று நல்லது பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த வருஷம் இப்ப நான் ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி கேரளா குருவாயூர் போயிருந்தேங்க.
குருவாயூர்.
குருவாயூர் கோயிலுக்கு போயிருந்தேங்க. அந்த கோயில்ல வந்து நிறைய சாமியை பாக்குறதுக்கு கியூல நிக்கிறாங்க இல்லையா, அந்த டைம்ல நிறைய பேருக்கு தண்ணி தாக எடுக்கும் அப்படின்னு சொல்லி அங்க தண்ணி சேல் பண்றாங்க. பாட்டில் சேல் பண்ணிட்டு எல்லாரும் கரெக்டா அங்க இருக்க மக்கள் எல்லாத்தையும் நான் வாட்ச் பண்ணேன். எல்லாரும் கரெக்டா அந்த பாட்டில் பூத்துல போய் தண்ணி பாட்டில் போட்டு வராங்க. அது முடிச்சதுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா அவங்க கார்பரேஷன் வந்து கிளீன் பண்ணிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஊர்லயே இருந்தா நல்லா இருக்குமே நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ இந்த வருஷம் 2024ல குரங்குக்கு தண்ணி ஊத்துறது 100 நாள் முடிவடைஞ்சது. ஸோ அந்த 100வது நாள்ல கரெக்டா இதை ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். நல்லபடியா அதை ஆரம்பிச்சிருக்கேன் சார்.
ரொம்ப ரொம்ப நன்றி. குருவாயூரப்பன் கேரளால இருந்து நமக்கு ஒரு வழிகாட்டிருக்கிறார்.
கண்டிப்பா கண்டிப்பா. எனக்கு
குருவாயூரப்பா வரம் தருவாய் நீயப்பாங்கிற மாதிரி குருவாயூரப்பன் தந்த வரம் இந்த பாட்டில் பூத்து. அவரை நன்றி தெரிவிச்சுக்கலாம். இதை செஞ்ச அந்த ஃபேப்ரிகேஷன் ஒர்க் பண்ணவர் யார், அவரையும் சொல்லிருங்க.
போஸ்
அழகா உங்க எண்ணத்துக்கு வடிவம் கொடுத்தவர், அவருக்கும் ஒரு நன்றி சொல்லிருங்க.
கண்டிப்பா. நான் அந்த போட்டோ மட்டும் தான் எடுத்துட்டு வந்து அவர்கிட்ட காட்டினேன், இது பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். கண்டிப்பா ட்ரை பண்ணலாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. எங்க வீட்டு பக்கத்துல தான் போஸ் இன்ஜினியரிங் ஒர்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ்னு ஒருத்தர் சொன்னாரு. நான் முயற்சி பண்ணி பாக்குறேங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை நேர்ல கூட்டிட்டு வந்து இந்த இடத்த காட்டி எத்தனை அடியில இது செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கொட்டேஷன் போட்டுட்டு அதுக்கப்புறம் அவர் ஏதோ முயற்சி பண்ணி பண்ணாரு. நல்லபடியா வந்திருக்கு. இது இப்போதைக்கு 2 வச்சிருக்கோம், ஏற்காடுல 2 வச்சிருக்கோம். மக்கள் இப்ப 3வது கிலோமீட்டர் ஒண்ணு, இதுக்கு அடுத்து இன்னொரு கிலோமீட்டர் தாண்டி 4வது கிலோமீட்டர்ல ஒண்ணு இருக்குங்க
எங்கெங்க? 4வது கிலோமீட்டர் ஒண்ணு. இப்ப இந்த இவருடைய எண்ணத்தை வந்து போஸ் இன்ஜினியரிங் நல்லா பண்ணி அழகா பார்த்தோன்னே பாட்டில் குப்பை சேகரிக்கணும் உணர்த்துற மாதிரி பாட்டில் வடிவத்திலையும் கீழே போர்டும் வச்சிருக்காங்க. இதை வந்து அதுவும் இல்லாம இந்த இடத்த ஏன் சூஸ் பண்ணீங்க?
சார். இது முக்கியமா பாத்தீங்கன்னா அதான் சொன்னேன், அந்த 100 நாள் இல்ல சார், 100 நாள் நான் வரும்போது எல்லாம் கவனிக்கிறது பாத்தீங்கன்னா இந்த ரோடே பாத்தீங்கன்னா ரொம்ப வைடா இருக்கும்.
ஏன் இந்த 3வது கிலோமீட்டர் தான் வைக்கணும்?
ஓகேங்களா?
அகலமா இருக்கு.
நிறைய டூரிஸ்டர்ஸ் வந்து காரு இல்ல பஸ் டூ வீலர் எல்லாரும் வந்து இங்க நிறுத்தி கொஞ்ச நேரம் அந்த வியூ பாயிண்ட்டை ரசிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ்டா உட்காந்து சாப்பிட்டு ஏதாவது பண்ணிட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி டைம்லலாம் நானே இப்போ வாக்கிங் வரேன் அப்படின்னா கொஞ்ச நேரம் இங்க உட்காந்துட்டு போவேன். உட்காருமோ பின்னாடி திரும்பி பார்த்தாதான் ஃபுல்லா தெரியுது ஆல்கஹால் பாட்டில், பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் எல்லாமே இருக்குன்னு. ஸோ டூரிஸ்டர் வந்து இங்க உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறது மட்டும் இல்லாம அவங்க யூஸ் பண்ற வேஸ்டேஜ் எல்லாமே இங்க கொட்டுறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுனால குறிப்பிட்டு இந்த ஸ்பாட்ல இது வச்சா கண்டிப்பா யூஸ் பண்ணுவாங்க.
எந்த இடத்துல பிளாஸ்டிக் குப்பை அதிகம் கொட்டப்படுகிறது, சுற்றுலா வரவங்க எங்க வந்து பாதுகாப்பா வண்டியை நிறுத்தி கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கிறாங்க, இயற்கையில ரசிக்கலாம், அந்த இடங்களா தேர்ந்தெடுத்து வச்சு மிகப்பெரிய புத்திசாலித்தனம். ஒரு காரியத்தை செய்யறது பெருசு இல்ல, அது 100% வெற்றி அடையணும்னா நல்லா கொஞ்சம் மதி வேணும், புத்திசாலித்தனம் வேணும். அந்த புத்திசாலித்தனத்தோட போறவங்க ஏற்காடு போறவங்க வரவங்களுக்கு இடைஞ்சில்லாம அவங்க பாட்டுக்கு சல்லு சல்லுன்னு போலாம் வரலாம். காரு எல்லாம் நிறுத்தி ஓய்வு எடுத்து பைக்ல வரவங்க எல்லாம் நின்று ரிலாக்ஸ் பண்ற இடத்துல இதை வச்சதுனால குப்பைகள் கீழே கொட்டு தடுக்கப்பட்டு இதுல சேகரிக்கப்பட்டிருக்கு. இப்ப பாருங்க, 8ஆம் தேதி வச்ச ஜூன் 8ஆம் தேதி வச்சது இன்னைக்கு இவ்வளவு பேர் போட்டிருக்காங்க. இன்னும் இந்த வீடியோ பாக்குற எல்லாருமே இந்த விஷயத்தை வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி நல்லா பரப்புரை பண்ணி நிறைய குப்பைகள் இது மாதிரி கொட்டதை சேகரிக்கணும். Rakesh, இன்னும் ஏதோ விஷயங்கள் சொல்ல விரும்புறீங்களா? அப்படியே சொல்லுங்க.
இது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நான் இதை போட்டோ எடுத்ததுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் நம்ம ரேஞ்ச் ஆஃபீஸர்கிட்ட கேட்ட போது இது ஏற்காடுல வைக்கலான்னு ஒரு ஐடியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆக்சுவலா ஒரு மாசத்துக்கு சாரி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட சொல்லியிருந்தாரு. இந்த குரங்குக்கு தண்ணி ஊத்துறது அவருக்கு இன்டைரக்டா தெரிய வந்து அவர் என்கிட்ட சொல்லியிருந்தாரு, நான் உங்களை பார்க்கணுங்க, ரொம்ப நல்ல சேவை செஞ்சுட்டு இருக்கீங்க, ஏற்காடுல இருக்க குரங்குக்கு தண்ணி ஊத்துறீங்க, ஸோ உங்களை நேர்ல பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ இந்த வருஷம் தான் அவரை பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. அவர் நேர்ல போய் பார்த்துட்டு இந்த போட்டோ அவர்கிட்ட காட்டினேன். சார் இந்த மாதிரி நான் ஏற்காடுல வைக்கணும்னு ஆசைப்படுறேன், உங்களோட பெர்மிஷன் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி நான் அவர்கிட்ட கேட்டேன். தாராளமா வைக்கலாம், எந்த இடத்துல வைக்க போறீங்கன்றது ஒரு டைம் பிளான் பண்ணிட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொன்னாரு. ஸோ அவரோட பெர்மிஷனோட வச்சது. ஓப்பனிங் அன்னைக்கும் கரெக்டா பாத்தீங்கன்னா அவர் தான் வந்து ஓப்பன் பண்ணாரு. ஸோ இது ஓப்பன் பண்றதுக்கு ஆமா சார், ஆமா, வன அதிகாரி,
சேலம் வனத்துறை மாவட்ட அலுவலர் இல்லைங்களா? மாவட்ட வன அதிகாரி,
ரீஜனல்
ரீஜனல் ஆபீசர்.
மண்டல அதிகாரி.
ஆமா, இது வைக்கிறதுக்கு முன்னாடி நிறைய வந்து நான் சுரேஷ்ன்னு சொல்லிட்டு ரீஜனல் ஃபாரஸ்ட் ஆபீசர், அவரோட பெர்மிஷனால தான் அது செய்ய முடிஞ்சது.
அவரு பேர் சொல்லிருங்க சார், அவருக்கு நன்றி சொல்லிடலாம்.
ஸோ இது வைக்கிறதுக்கு முன்னாடி நிறைய வந்து எனக்கு எப்படி பண்ணலாம், என்ன கலர் அடிக்கலாம், இதுக்கு ஓப்பனிங்க்கு என்னென்ன பிளானிங் பண்ணலாம்னு சொல்லி நிறைய விஷயத்துக்கு நான் ஹெல்ப் கேட்டது பார்த்தீங்கன்னா என்னோட இது ரிலேட்டடாவே என்னோட சர்வீஸ் ரிலேட்டடா இருக்க ஒருத்தர் கிருஷ்ணகுமார்னு ஒருத்தர், அவரோட ஹெல்ப் மூலியமா தான் நிறைய விஷயங்கள் நான் பண்ணேன். அவர்கிட்ட அவரோட கருத்து கேளுங்க.
கொடுங்க, அவர்கிட்ட கொஞ்ச நேரம் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் கிருஷ்ணகுமார்.
நன்றி.
எனக்கு இந்த மாதிரி பாட்டில் பூத் ஒன்று இருக்கு, வந்து பாருங்க வாங்க என்ன அன்போடு அழைச்சாரு. அடுத்த நாளே நான் வந்துட்டேன். ஏன்னா நான் இயற்கையாகவே நான் 2000ல இருந்து மரம் நடுவது, சுற்றுச்சூழல், மரபு சாரா எரிசக்திகள் இதெல்லாம் பத்தி நான் நிறைய பேசிட்டு இருக்கோம். எங்களுக்கு ஆர்வம் ஜாஸ்தி. சுற்றுச்சூழல் பசுமையான நகரமா சேலம் மாநகரம், ஏற்காடு ஒரு குளுமையான பசுமையான மலைவாசஸ்தலமா இருக்கணுங்கிறது எங்க எண்ணம். கிருஷ்ணகுமார், நீங்க இது நிறைய சப்போர்ட் பண்ணிருக்க.
சொல்லுங்க சார். ஆமா சார்,
பாட்டில் பூத்து பத்தி நீங்க அங்க பக்கத்துல போய் அது எப்படி இந்த மாதிரி அந்த மேலையும் கீழே இயக்கிறது அதெல்லாம் அப்படி பண்ணிக்கிட்டே அதை பத்தி உங்க கருத்துக்களை சொல்லுங்க.
கண்டிப்பா சொல்லலாம் சார். சார் இது மொத்தம் பார்த்தீங்கன்னா 6 அடி இருக்கும். இதுல நம்ம இது வழியா பாட்டில் பூத் போட்டுடலாம். இது ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த இடத்துல ஓப்பன் பண்ணி இதை அப்படியே ரிமூவ் பண்ணி எடுத்துட்டு ஃபாரஸ்ட்டை நம்ம கேட்டவுடனே ஹெல்ப் பண்ணி ஃபாரஸ்ட் ஆஃபீஸர், ஃபாரஸ்ட்.
இதை கிளீன் பண்றது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் நீங்களும் ஒரு சாவி உங்ககிட்ட இருக்கு.
ஆமாம், சாவி எங்ககிட்ட இருக்கு, அவங்க கிட்டயும் ஒன்று இருக்கு,
பரவாயில்ல, இவ்வளவு பேர் வந்து மதிச்சு போட்டிருக்காங்க, மக்களுக்கு வந்து பாராட்டணும்.
மகிழ்ச்சி போட்டிருக்காங்க, பாராட்டணும்.
பாருங்க, அங்க ரெண்டு பாருக்கு, அதை எடுத்து உங்க கையால போட்டுருங்க.
அதையும் போட்டுடலாம் விடுங்க.
பாருங்க, கண்ணாடி பாட்டில் ஒண்ணு,
ஸோ இது ஃபுல்லானதுக்கப்புறம் ரெகுலராக அவங்க க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நாம் இதை நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம இயற்கை அழகை ஏற்காடில் ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, விலங்குகளும் நல்லா இருக்கும்.
நல்ல அருமையான.
ஃபர்ஸ்ட் டைம் தமிழ்நாட்டில் இங்கே ஒன்று தான் சார் இருக்கு, வேற எங்கேயுமே பார்க்க முடியாது.
இனி எல்லா இடத்துலயும் அது வைப்பாங்க. இந்த வீடியோ பார்க்க மக்களுக்கு என்ன சொல்றீங்க? சேலம் மக்களுக்கு
மக்களுக்கு ஏற்காடுக்கு வர எல்லா மக்களுக்கும், எல்லா ஊர் மக்களுக்கும் நீங்க இங்க வந்து ரிலாக்ஸ் பண்றப்ப உங்ககிட்ட இருக்கிற வேஸ்ட் பாட்டிலு, பிளாஸ்டிக் பாட்டில்ஸு எல்லாம் இதுல போட்டு நீங்க அவேர்னஸ் கிரியேட் பண்ணீங்கன்னா மற்ற மக்களும் பார்த்து இது மாதிரி அவங்க ஊர்லயும் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. ஏற்காடை நம்ம க்ளீன் அண்ட் நீட்டாக பார்த்துக்கலாம்.
இந்த வீடியோவை நல்லா ஷேர் பண்ண சொல்லுங்க.
இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் எல்லா சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.
இந்த பாட்டில் பூத்துக்கிட்ட இரண்டு தம்பிகள், இளைஞர்கள், 2K கிட்ஸ்ன்னு சொல்றாங்கல்ல, வேற லெவல். அந்த வேற லெவல் மாணவர்கள் காலையில அதிகாலையில் ஏற்காடு சுத்தி பார்க்க வந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கங்க சார்.
வணக்கம். ஏற்காடு எப்போ வந்தீங்க?
நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 to 3 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்திருக்கேங்க சார். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இப்போ தான் வந்திருக்கேன், தம்பி கூட வந்திருக்கிறேன்.
சரி, வந்திருக்கீங்க. இது என்னன்னு உங்களுக்கு புரியுதா? பாத்தீங்களா?
ஏதோ பிளாஸ்டிக் பாட்டில் இதெல்லாம் கொஞ்சம் சேமிச்சு வச்சு இடமா இருக்குதுங்க சார்.
அதாவது Rakesh ன்னு சொல்லிட்டு சேலத்துல ஒரு தன்னார்வலர் பாட்டில் குப்பைகள் எல்லாம் கண்ட இடத்துல வீசி எறியக்கூடாது, ஒரே இடத்துல சேகரிச்சு அதை முறையா மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு பிரியினாலும் பிரிக்க மாட்டேங்கிறாங்க.
ம். ஓகே ஓகேங்க சார். ம்.
இது மக்காத குப்பை, 1000 வருஷம் ஆகும் இது மக்கறதுக்கு.
ம். ஆமாங்க. ம்.
இது சேகரிச்சு இதை முறையா ரீசைக்கிளுக்கு அனுப்பணுங்கிறதுக்காக தன்னுடைய சொந்த செலவுல பண்ணியிருக்காரு.
ஓகே ஓகேங்க சார்.
அதுதான் பாட்டில்னு உணர்த்ததுக்காக பாட்டில் ஷேப்ல வச்சிருக்கிறாரு.
ஓகே ஓகேங்க சார்.
ஸோ இப்போ நீங்க அதை இந்த கையில நீங்க பயன்படுத்தின அந்த பாட்டில் இருக்கு.
ஓகேங்க சார்.
இப்போ நீங்க தண்ணி குடிச்சிட்டு நீங்க ஒண்ணு வீட்டுக்கு எடுத்துட்டு போய் உங்க வீட்டு குப்பையில இது பண்ணலாம், இல்லைன்னா எங்கேயா போடலாம்.
ம்.
நீங்க நிச்சயமா இளைஞர்கள் அந்த மாதிரி செய்ய மாட்டீங்க. அதனாலதான் நீங்க கையில வச்சிருக்கீங்க, எங்கேயும் போடாம.
ஆமாங்க சார்.
பாராட்ட வேண்டிய விஷயம், நீங்க திரும்ப எடுத்துட்டு போற லெவல்ல இருக்கீங்க. இதே மாதிரி இருங்க.
ஓகேங்க சார்.
தமிழ்நாட்டிலே முதல் முறையா பாட்டில்கள் கழிவுகள் சேகரித்து அந்த பாட்டில் பூத் வச்சிருக்காங்க.
ம்.
இது பாருங்க, மேலையும் கீழையும் இப்படி நவுத்திக்கலாம்.
ஓகே ஓகேங்க.
உயரம் இல்லாத குழந்தை கூட, ஒரு சின்ன குழந்தை கூட இப்படி போடலாம்.
அட்ஜஸ்ட்மெண்ட் டைப்பு. அதான் அதாங்க சார். ஆ. ம்.
அந்த மாதிரி வச்சிருக்காங்க. அதே மாதிரி இது மூலமாக வந்து சேலத்தினுடைய அழகு, டால்மியாபுரம், மேக்னசைட்டு இதெல்லாம் அழகா ரசிக்கலாம்.
ஓகே ஓகேங்க சார்.
நீங்க முதல்ல உங்க குப்பையை வந்து இனிமேல் எப்ப ஏற்காடு வந்தாலும் பாட்டில் குப்பைகளை இதுல போடுங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? உங்களை மாதிரி இளைஞர்களுக்கு ஏதாவது ஒரு அப்பீல் சொல்லிட்டு ஒரு போடுங்க.
இதை போட்டுடலாமாங்க சார்?
போடுங்க, கை தட்டுங்கப்பா. ரைட், பாருங்க எவ்வளவு அழகா வீட்டுக்கு எடுத்துட்டு போகாம அதை வந்து இதுல போட்டிருக்காரு. இந்த முயற்சியை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அங்க பார்த்து பேசுங்க.
இந்த முயற்சி வந்து ரொம்ப நல்ல முயற்சி. ஏன்னா இப்போ வந்து ஏற்காடுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய இளைஞர்கள் தான் சுற்றி பார்க்கறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. வீட்டுல இருந்து பாட்டில்ஸ் கொண்டு வருவாங்க. நம்ம ஓன் யூஸ் பாட்டில்னா நம்ம கொண்டு வந்துட்டு ரீசைக்கிள் யூஸ் பண்ணிட்டு மறுபடியும் கொண்டு போகலாம். கடையில் யூஸ் அண்ட் த்ரோ வாங்கும்போது நம்ம கண்ட இடத்துல போடுவோம். அது நிறைய அது வந்து மக்கவே மக்காது. இந்த பிளாஸ்டிக் பொருள் வந்து என்னைக்குமே மக்காது, அது அப்படியே தான் தேங்கி நிற்கும். பாதி பேர் பார்த்தீங்கன்னா ட்ரிங்க்ஸ் பண்றதுக்கு பாதி பேர் வருவாங்க. ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு பாட்டில் பாதி அப்படியே போட்டு போயிடுவாங்க. இங்க இருக்கிற அனிமல்ஸ், இந்த குரங்கு, இந்த சின்ன சின்ன விலங்குகள் அது என்னன்னே தெரியாம எடுத்து குடிப்பாங்க. எல்லாம் அதுக்கு விளையாட்டு திரும்ப ஏதாவது ஒன்று பண்ணும்போது அவங்கள கை காலில் கூட அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு புதிய முயற்சியா இது வந்து ஒன்று ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க, பாட்டெல்லாம் சேகரிச்சு வைக்கிற மாதிரி.
பக்கத்தாங்க.
அதனால இந்த பக்கம் யார் வந்தாலும், இளைஞர்கள் இல்ல பேரண்ட்ஸ் இல்ல ஃபேமிலியா ட்ரிப் யார் வந்தாலும் சரி, நீங்க யூஸ் பண்ண பொருள் நீங்க கீழே போடாம இந்த மாதிரி ஏற்காடுல இருந்து மேல வந்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர்ஸ் இந்த மாதிரி சேமிச்சு வைக்கிறதுக்குன்னு இடம் வச்சிருக்காங்க. நீங்க இந்த மாதிரி பாட்டில்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இங்க இருக்கிற குரங்குகள் இந்த மற்ற விலங்குகளுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு எந்த துன்புறுத்தலும் ஆகாது இதுல மூலியமா. அது இந்த ப்ரோ பண்ண முயற்சி வந்து நாங்க ரொம்ப பாராட்டுறோம். இதே மாதிரி மற்றதெல்லாம் பண்ற மாதிரி நாங்கெல்லாம் ரொம்ப என்கரேஜ் பண்ற மாதிரி நாங்களும் எல்லாமே பண்ணிக்குவோம்.
சொல்றேன். உங்க பேரு?
என் பேர் செந்தில் ராஜா.
உங்க பேரு?
மோகன் சார். மோகன்.
மோகன், செந்தில் மோகன். ரொம்ப நல்லா பேசுனீங்க.
இந்த மாதிரி சேகரிக்கிறதுனால இங்க இருக்க விலங்குகளும் பாதுகாக்கப்படுது, இயற்கையும் பாதுகாப்படுது.
இயற்கையும் பாதுகாக்கப்படுதுங்க சார்.
கண்ணாடி பாட்டில குத்தி அது சேதாகாம மனிதனும் பாதுகாக்கப்படுறான். இதுல மதுபான பாட்டில்களும் போட்டிருக்காங்க. மதுபானம் வந்து கேடா இருந்தாலும் இதுல போட்டிருக்காங்கிறத பாராட்டினாலும் இதுல மதுபான பாட்டில்களும் இருக்கிறது வேதனை அளிக்கிறது. எனவே மதுபானங்கள் எல்லாம் தவிர்க்கணும். நல்ல முயற்சி இது. நீங்க உங்க நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் இந்த மாதிரி ஏற்காட்டுல இருக்க இந்த பாட்டில் பூத்ல பாட்டில் குப்பைகளை சேர்க்க முடிஞ்ச அளவுக்கு வீட்டுல இருந்து இனிமேட்டு எல்லாருமே கண்ணாடி பாட்டில்ல தண்ணி எடுத்துட்டு வந்து தண்ணியை விலை கொடுத்து வாங்காம இருந்தாலே தண்ணி வியாபாரம் நின்று போயிடும். நாமே நம்ம தண்ணியை கொண்டு தான் வியாபாரம் என்ன பண்ணுவோம், கடையை மூடிட்டு போயிடுவோம். அந்த மாதிரி வரணும் அப்படின்றது. ரொம்ப நன்றி இந்த பாட்டில் பூத்தை பயன்படுத்தியதுக்கு.
ஓகேங்க sir. Thank you sir.
நீங்க உங்க லைஃப்ல என்ன வரணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் டாப்ல வரணும்.
Thank you sir. ஓகேங்க sir.
சேலம் மக்கள் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
Thank you sir.
நன்றி.
Thanks.
இது வந்து நல்ல திட்டம். நீங்க சொல்ற மாதிரி கண்ணாடி பாட்டில் வந்து மலையில மட்டும் பயன்படுத்துறது இல்ல, ஹாஸ்பிட்டல்கள்ல, ஜிஹெச், கலெக்டர் ஆபீஸ் எல்லாருமே நீங்க தண்ணி பாட்டில் வாங்கி குடிக்கணும். வீட்டுல இருந்து தண்ணியே எடுத்துட்டு போறது இல்ல. அதனால இதை வந்து ஏன் சேலம் மாநகராட்சியிலேயே முக்கியமான இடங்கள்ல இந்த மாதிரி வைக்கலாமே சார்?
சார் கேட்டிருக்கோம் சார்.
நீங்க மாநகராட்சி அணுகுனீங்களா?
ஆக்சுவலாக இந்த ஃபங்க்ஷனுக்கே வந்து பார்த்தீங்கன்னா collector madam, commissioner sir, mayor sir எல்லாரையும் கூப்பிட்டுருந்தோம். அவங்க போஸ்ட் எலெக்ஷன் பிஸி இருந்தனால வர முடியலன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்க கேட்கறது என்னன்னா, சேலம் சிட்டி ஃபுல்லாக இது மாதிரி ஏன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. கூடிய விரைவில் சேலம் சிட்டி ஃபுல்லாக இது ஓப்பன் பண்ணிடுவோம் சார்.
விரைவில் இவங்க வந்து சேலம் மாநகராட்சி மேயர் அவர்களை வந்து அவங்களே விருப்பப்பட்டு இதை கேள்விப்பட்டு இந்த மாதிரி ஏன் சேலம் நகரத்துல வைக்கக்கூடாதுன்னு சொல்லி சேலம் மாநகராட்சி நிர்வாகம் இவங்க கிட்ட கேட்டிருக்கு. விரைவில் நேரில் சந்திச்சு சேலம் மாநகரத்திலையும் பிளாஸ்டிக் பாட்டில்கள் அதிகம் பயன்படுத்தக்கூடிய வீசி எறியக்கூடிய இடத்துல இந்த மாதிரி முக்கியமான இடங்களை பாட்டில் பூத்து சேலம் மாநகராட்சி வைக்கிறதுக்கு தேவையான ஆலோசனைகள் இதெல்லாம் வழிகாட்டிகள்லாம் நம்ம Rakesh நண்பர், கிருஷ்ணகுமார் நண்பர்கள்லாம் செய்ய போறாங்க என்ற ஒரு நல்ல செய்தியும் சொல்லிக்கிறேன்.
முக்கியமான இடத்துல
இப்போ இந்த வீடியோவை வந்து நான் நிறைவு செய்யறேன். திருப்பதியில வந்து நீங்க போகாதவங்க கிடையாது. அங்க போனீங்கன்னாக்கா 30 ரூபா கொடுத்து கண்ணாடி பாட்டில்ல தான் தண்ணி கொடுக்குறான். அதில் நம்ம பயன்படுத்திட்டு திருப்பி கொடுத்தோம்னா 10 ரூபா தண்ணிக்கு மட்டும் எடுத்துக்கிட்டு 20 ரூபா திருப்பி கொடுத்துட்றாங்க. ஸோ நோ பிளாஸ்டிக் அங்க. அதே மாதிரி ஏற்காட்லயும் வந்து கண்ணாடி பாட்டில தண்ணி விற்கிற மாதிரி கொண்டு வரலாம் ஒரு முயற்சியா, இல்லைங்களா? அந்த மாதிரி பண்ணலாம்.
கண்டிப்பாக பண்ணலாம் சார்.
ஊட்டி, கொடைக்கானல் போன்ற இடங்கள்ல எல்லாம் இந்த 200 லிட்டர் பாட்டில், 1 லிட்டர் பாட்டில், அரை லிட்டர் பாட்டில் விற்பனைக்கு தடை. ஏன்னா சின்ன சின்ன பாட்டில் வாங்கி நிறைய குப்பை சேர்ந்து ஒன்லி 5 லிட்டர் 10 லிட்டர் தான் அங்க விற்கிறாங்க. அதனால பாட்டில் பெருசா இருக்கிறதுனால தூக்கி எறிகிறது குறையுது, அவங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுறாங்க. அப்புறப்படுத்துறதும் கண்ணுக்கு தெரியுது, ஈஸியா அப்புறப்படுத்திடுறாங்க. சின்ன பாட்டில் போய் இங்க சந்தையில நிற்கிது, தெரிய மாட்டேங்குது. ஸோ அதுல அட்லீஸ்ட் 5 லிட்டர் 10 லிட்டர் மட்டும் வித்து மீதி பாட்டில்களை அரசாங்கம் தடை செய்யலாம். இந்த இரண்டு கோரிக்கைகளை Ezhil Highlights சார்பாக நான் வந்து தமிழ்நாடு அரசாங்கம் முதல்வர் அவர்களுக்கு பணிவோடு நான் கேட்டுக்கொண்டு இந்த பாட்டில் பூத் பிளாஸ்டிக் பாட்டில்களை, குப்பைகளை, மக்காத குப்பைகளை சேகரித்து ஏற்காட்டை காப்பதற்கும் விலங்குகள் மனிதர்களை காப்பதற்கும் ஏற்பட்ட இந்த பாட்டில் பூத்துக்கு ஏற்காடு வருபவர்கள் மிகப்பெரிய ஆதரவளித்து இது போன்ற அவங்கவுங்க பகுதியில் வைக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையோடு இதை வைச்ச வாய்ஸ் ஆஃப் ஹங்கர் அமைப்பின் சேர்ந்த Rakesh, கிருஷ்ணகுமார் மற்றும் எனக்கு பெயர் தெரியாத அனைத்து நண்பர்களுக்கும் சிரம் தாழ்த்தி நன்றியை கூறி விடைபெறுகிறேன். இந்த சேனல்ல இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லா பக்கமும் சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணி நல்ல விஷயத்துக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். ஈசன் எழில் விழியன்.
இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.